அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. அதுவும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய 20/7/2025 ஆடி கிருத்திகை வழிபாடு வருகிறதுங்க. மிகவும் அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை யாருமே தவற விட்டுடாதீங்க. நம்ம தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரம் வருகிறதுங்க. ஆடி மாதம் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம் என்றே சொல்லுவாங்க இல்லையா? தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதம் என்று நம்ம அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தாங்க. அதனால வந்துட்டு ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 18 தேதி இது போன்ற நாட்கள்ல எந்த அளவிற்கு நாம சிறப்பு வாய்ந்தது என்று நாம நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கிறதுங்க. அந்த வகையில இந்த வருடம் ஆடி மாதத்தில் 2 முறை கிருத்திகை நட்சத்திரம் வருகிறதுங்க. இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. இப்படி ஒரு அற்புதமான நாள் வருகின்றது. அதுவும் ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்றும், அதாவது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை என்றும் கிருத்திகை நட்சத்திரம் வருகிறதுங்க. பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதியே ஆடி கிருத்திகை என்றும் அந்த நாள்ல தான் நம்ம பல ஆலயங்கள்ல சிறப்பு மிகுந்த வழிபாடு நடைபெறும் என்று சொல்றாங்க. இருந்தாலும் ஒரு சில ஆலயங்கள்ல ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்படுகிறது என்பதால அந்த நாளிலுமே நாம முருகப்பெருமானை வீட்டிலே எளிமையான முறையில வழிபாடு செய்யலாங்க. அந்த வழிபாட்டு முறையை நாம எப்படி எப்படி எல்லாம் கடைபிடிக்கணும் என்பதை பற்றி நாம இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். ஆடி கிருத்திகை வழிபாடு என்றாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு வழிபாடுங்க. ஆனா முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களின் நினைவாக இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அதன்படி அந்த வழிபாடை செய்பவங்க பரணி நட்சத்திர நாளிலேயே விரதம் இருக்க ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் முழுவதுமே விரதம் இருப்பாங்க. ஆனா மாலை நேரத்துல முருகப்பெருமானுக்கு சிறப்பு மிகுந்த அபிஷேகங்களை செய்து நெய்வேத்தியங்களை வைத்து அவருக்கு முன்பாக 6 அகல் விளக்குல நம்ம நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானின் கவசங்களையுமே மந்திரங்களையுமே சொல்லி வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது பலருக்குமே இருக்குங்க. ஒரு சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா விரதம் இருக்காமலேயே வழிபாட்டை மட்டும் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து ஆலயத்திற்கு சென்று முருக தரிசனத்துல ஈடுபடுவாங்க. ஏதாவது இப்படி ஒரு ரூபத்துல முருக வழிபாட்டை நாம வழிபாடு செய்யும் போது முருகனின் அருளை நாம வந்து பரிபூரணமாக இந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் நம்மளால பெற முடியுங்க. அப்படி இந்த ஜூலை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று கிருத்திகை நட்சத்திரம் என்பது வருகிறதுங்க. இந்த பொன்னான இந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் இந்த அற்புதமான நேரத்தை தவற விட்டுடாதீங்க. ராகு காலம் யமகண்டத்தை தவிர மீதம் இருக்கக்கூடிய நேரத்துல அல்லது மாலை நேரத்துல இந்த முருகப்பெருமானை வழிபாட்டை நாம நம்முடைய வீட்டிலே எவ்வாறு செய்யலாம் என்பதை பார்க்கலாங்க. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லோருடைய வீட்டிலுமே பூஜை அறையில கண்டிப்பாக முருகருடைய சிலையோ இல்ல வேலோ இல்ல ஓமோ கண்டிப்பாக நம்ம வைத்திருப்போம். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்பவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தரிசனம், அது ஒரு வழிபாடு என்றே சொல்லலாங்க.
அப்படி பல வகையான அபிஷேகங்களை நாம செய்வதை விட ஒரே ஒரு அபிஷேகத்தை நாம செய்தோம் என்றாலே முருகப்பெருமானின் மனம் குளிர்ந்து நமக்கு நம்ம கேட்ட வரம் அப்படியே கிடைக்குங்க. அது என்ன அபிஷேகம் என்று கேட்டீங்கன்னா, அதுதான் முருகப்பெருமானை குளிர வைப்பதற்கான மோர் அபிஷேகங்க. மோர் அதாவது ஒருவேளை நம்ம வீட்டுல சிலை இல்ல வேல் இல்ல ஓம் இல்லை என்பவர்கள் இந்த முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக கூட ஒரு மோர் சாதத்தை நாம தயார் செய்து நம்ம அவருடைய படத்திற்கு, முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக மோர் சாதத்தை ஒரு நெய்வேத்தியமாக வைத்து அதன் அருகில் இனிப்பு நெய்வேத்தியமாக சாக்லேட் அல்லது கற்கண்டி இந்த மாதிரியான இனிப்பு வகையான நெய்வேத்தியங்களையுமே வைத்து நம்ம முருகப்பெருமானை இந்த கிருத்திகை நட்சத்திர நேரத்துல வழிபாடு செய்வது நாம என்ன வரம் கேட்கிறோமோ அப்படியே அது கிடைக்குங்க. கண்டிப்பாக நாளை தினத்தில் இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்க. அதற்கப்புறமாக ஒரு தாம்பூலத்தட்டில் ஒரு 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையை சுத்தமாக அதை கழுவி ரொம்ப நீட்டாக எடுத்து வைத்துட்டு அதுல சந்தனம் குங்குமம் இட்டு அதன் மேல புதியதாக ஒரு 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குலையுமே சந்தனம் குங்குமம் இட்டு அந்த அகல் விளக்கில் சுத்தமான பசுனை ஊற்றி அந்த 6 அகல் விளக்கிலுமே அந்த விளக்கை வடக்கு பார்த்து, அதாவது அந்த திரி வந்து வடக்கு பார்த்து இருக்குமாறு நீங்க அந்த தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. அதுக்கப்புறமாக ஓம் சுப்பிரமணிய ஆய நமக என்ற மந்திரத்தை 111 முறை அந்த சொல்லிட்டு இந்த முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களோ அல்லது செவ்வரளி மலர்களோ அர்ச்சனை செய்யுங்க. இப்படி வழிபாடு செய்து முடித்துட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவும் ஒரு சிறப்பான இந்த நன்னாளில் முருகப்பெருமானின் நம்மளுடைய வேண்டுதல் கிடைக்க அவர் கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவாருங்க. இப்படி எந்த மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த நன்னாளில் நாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது முருகனின் அருளை நம்ம பரிபூரணமாக பெற முடியுங்க. அந்த வகையில இந்த முறை கிருத்திகை நட்சத்திர நாளில் இப்படி நீங்க இந்த பதிவில் சொன்னவாறு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வீங்க அப்படின்னா முருகனின் அருளால் அனைத்துமே நன்மையாக நடக்குங்க. அன்பர்களே, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சுப்பிரமணியாய நமக என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு அப்படியே நம்ம பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.